வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். அஇஅதிமுகவுக்கு யார் பொதுச் செயலாளர் என்று இரண்டு அணிகளிடையே கடும் போட்டி நிலவி கொண்டு இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கு மாறி மாறி புகார் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அரசியலில் மட்டுமல்ல, ஆதி சங்கரர் நிறுவியதாக கூறப்படுகிற சங்கர மடங்களிலும் இப்போது போட்டிகள் வந்துவிட்டன. கடந்த மகா சிவராத்திரி அன்று சுவாமி அச்சுதானந்தா என்பவர் தன்னைத்தானே துவாரகா பீடத்தின் சங்கராச்சாரியாக அறிவித்துக் கொண்டார். ஏற்கனவே இந்த பீடத்தில் இரண்டு சங்கராச்சாரிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரான ஸ்வரூபானந்தா என்ற சங்கராச்சாரி புதிய சங்கராச்சாரியாக தன்னை அறிவித்துக் கொண்டவரை எதிர்த்து நீதிமன்றத்தில் கிரிமினல் வழக்கு தொடரப்போவதாக அறிவித்து இருக்கிறார். நாடு முழுவதும் இப்போது 50க்கும் மேற்பட்ட சங்கராச்சாரிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தகவல்கள் கூறுகின்றன. டேராடூன் நகரத்தை சார்ந்த அஜய்குமார் என்ற ஒருவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மத்திய அரசின் பல்வேறு துறைகளுக்கு கடிதம் எழுதினார். உண்மையில் நாட்டில் எத்தனை சங்கராச்சாரிகள் இருக்கிறார்கள் என்று அவர் கேட்டார். தங்களிடம் இது பற்றி எந்த தகவலும் இல்லை என்று மத்திய அரசின் பல்வேறு துறைகளும் அறிவித்து விட்டன. தமிழ்நாட்டில் சங்கராச்சாரி என்று கூறிக்கொண்டிருக்கிற ஒருவர் ஏற்கனவே கொலை வழக்கில் கைதாகி சிறைக்கு சென்று பிறகு விடுதலையாகி வந்தார். அவரிடம் இப்பொழுது பிரதமரிலிருந்து குடியரசுத் தலைவர் வரை போய் காலில் விழுந்து கொண்டு இருக்கிறார்கள். அரசியல் என்பது எப்படி மலிவாக மக்களின் நம்பிக்கைகளை இழந்து வருகிறதோ அதே போல சங்கர மடங்களும் இன்றைக்கு மலிவானதாக, தகுதியற்றவர்களாக, போட்டிகள் நிறைந்ததாக மாறி இருக்கிற நிலை உருவாகி இருக்கிறது. இந்த அரசியலும் ஆன்மீகமும் ஒன்றாக சேர்ந்தால் நாடு எத்தகைய கீழ்நிலைக்கு போய்விடும் என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.